ஒரு பேனா ஒன்று கொடுங்கடாப்பா.
அவங்க பேனா வாங்கி கொடுங்க. இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
கொடுங்க கொடுங்க.
சுக்கிரன் செவ்வாய் சனி ஒரு திசையில் இருக்குது. 3ஆம் இடம் சூரியன், 6ஆம் இடம் புதன், 5ஆம் இடம் சந்திரன், 6ஆம் இடம், 7ஆம் இடம் கேது, 8ஆம் இடம் குரு, 9ஆம் இடம் 10 11 12. இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்கணுமே.
வந்து சரிங்க.
வந்து சரி, அவங்க வரமாட்டேன்றாங்க. பேசணும், எதுவும் சரியில்லை, பதிலே சொல்ல.
அவங்க
இந்த மாதிரி 3 ஜாதகம் வந்துட்டு போயிடுச்சான்னு கேளுடா.
மூணு ஜாதகம்
மூணு ஜாதகம் வந்துட்டு போச்சுங்களா?
வந்து போயிடுச்சு அவங்க பேச.
உண்மைதாம்மா வந்துருச்சா?
3 ஜாதகமே கொடுக்குறேன், பிடிக்கிறேன், பாக்குறேன், பண்றேன், செய்யறேன்னு சொல்லி வந்தாங்க. அந்த 3 ஜாதகமே முடிகிற நேரத்துல வேணாம் வேணாம் வேணாம்னு விட்டுட்டு
ஆ
ஆ
போயிட்டாங்க.
ஆமாம்.
யாரோ ஒருத்தங்க அங்க போய் இந்த வாழ்க்கையை கெடுத்து நாசம் செய்ய அந்த இடத்த திட்டமும் போட்டுட்டாங்க. வேலைப்பாடு நடக்குதடா, இவங்களை வாழ சொல்லி விட மாட்டாங்க. அது யாருன்னு கேளுங்கடி, நான் விளக்கம் சொல்றேன்.
யாரு யாரு யாருன்னு கேளுங்க.
மௌனமா இருக்கிறீங்க. இவனோட சொந்த பந்தம், இவனோட அண்ணன் பங்காளிங்க, சொத்துக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க. இவன் மவனுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டா, வாரிசு வந்து ஒரு சொத்துக்கு இவனுக்கு கல்யாணம் ஆகாம போயிட்டா, இவனுக்கு கடைசி வரைக்கும் வாரிசு வராது, இப்படியே கலங்க விட்டு நிக்கலாம். இவங்க பண்ற வேலை தாண்டா அத்தனை இவ்வளவு வேலை.
ஆமாம் தாய், அது என்ன தாய், நீங்கள் தான் தாய்.
உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடா.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்,
உண்மையா பொய்யா?
உண்மைதான் தாய், உண்மைதான் தாய்.
உண்மைதாம்மா.
ரெண்டாவது உன் வாக்க படிக்கிற கேளு.
ரெண்டா.
மண்ணை விற்கலான்னு போனேன், இடத்த விற்கலான்னு போனேன், எனக்கு பங்கு உனக்கு பங்கு ஊரார் பங்குன்னு 10 பங்கு போடுறான்டாப்பா.
ஆ ஆமாம் தாய்,
உண்மைதானா?
ஆமாம்மா.
ஆ
உண்மைதான் தாய்.
எப்படி விற்ப, எப்படி அதுல பங்கு போடுவ? ஒருத்தன் கம்மி விலைக்கு விற்கிறான், ஒருத்தன் எத்தனை பேர் வந்தாலும் இப்ப விற்க வேணாம் அப்புறம்
ம்
ஆமாம், அப்படிதான்
விற்கலாங்கிறான்.
ஆமாம் ஆமாம்மா.
தாய்.
ஒருத்தன் இது ரொம்ப கம்மியா விற்கிற, இது
வழி கம்மியா
ஆமாம், வழி இருக்கு.
லாபம் இல்லைங்கிறான். இன்னும் எவ்வளவுக்கு தான் அந்த இடத்த விற்கிறது, எவ்வளவுதான் தரத்தை காட்டுறது,
வழி இல்லை.
ஆமாம் தாய்,
எவ்வளவுதான் நல்லது கெட்டது பண்றது, பதில் சொல்லுங்கடா.
ஆமாம் தாய், அப்படிதான் தாய்.
ஆமாம்மா, உண்மைதாம்மா.
முடியாது.
அது என்னன்றது நீங்கள் தான் சொல்லணும்.
ஏறும் புதிரும் இடைஞ்சலும் பார்வையும் கோளாறும் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க 2 பேரு.
ஆமாம் ஆமாம் தாய்.
மூணு பேர் சரி
அவனுங்களை அடக்கனா உன் மகனுக்கும் கல்யாணம் ஆயிரும், இடமும் வித்து போயிடும்.
சரி சாமி, நல்லபடியாக முடிச்சு விடுமா.
அந்த இடத்த மண் அள்ளிக்கிட்டு மகனை கூட்டிட்டு மகன் என்னை தேடி வரணும்.
சரி.
வந்தீங்கன்னா மகனுக்கு முதல்ல கல்யாணம், ரெண்டாவது இடத்த உடனே வித்து தரேன்.
ஆ ஆமாம்.
அந்த இடத்த அவன் வித்தானா விற்கலாம், நான் உன் பங்குக்கு தகுந்த பணத்தை வாங்கிட்டு நீ வெளியே வர வழியே. இது சத்தியம். நீ ஒரு கனியெடு, நீ ஒரு கனியெடு, எடு பார்க்கலாம்.
சொல்றேன் கேளுடாப்பா. வாழற வயசுல ஒரு உயிரை பறி கொடுத்துட்டு நிக்கிறான் நடப்பா.
சரிம்மா.
உண்மைதானா? ஆ, உண்மைதான்,
உண்மையா?
உண்மை.
உண்மைதானா?
ஆ, பேர் என்ன?
பேரு என்னன்னு கேட்டுக்கடா.
ஆகாஷ்குமார்.
அத்தாஸ்குமார்.
எந்த வயசுல பறி கொடுத்துட்டு நிக்கிறான்னு கேளுடா.
எந்த வயசுல?
24 வயசுல.
24 வயசு.
அப்பா உனக்கு நான் இருக்கிறேன்பா, உன்னை நான் பாத்துக்கிறேன்பா, நானாச்சுடாப்பா, உன்னை நானாச்சு, உனக்கு யார் உன்னை ஏத்துனாலும் அவங்கள நான் கொல்லாம விட மாட்டேன், பேசாம விட மாட்டேன், திட்டாம விட மாட்டேன். என் அப்பதான் எனக்கு தெய்வம் சொன்னவன் அவன் இப்ப தெய்வமா ஆகி போயிட்டான்.
ம்.
ஒரு நொடி ஒரு பொழுது ஒரு இமையில உயிர் போயிடுச்சு. கேட்டுக்கிறான்.
உண்மைதானா?
உண்மைதான்.
உண்மைதானா?
எத்தனை நாள் ஆகுதுன்னு கேட்டுக்கிறான்.
எத்தனை நாள் ஆச்சு?
44 ஆகுது.
நான் என்ன சொல்லி அமைச்சுன்னு அவங்ககிட்ட விவரமா கேளு.
என்ன சொல்லி அனுப்புனாங்க?
கவனம் இல்லைம்மா. பெரிய பையனை காப்பாற்றுறேன்னு சொன்னீங்க, இப்போ காப்பாற்றி கொடுத்தீங்க அவனை. என்ன சின்ன புயல்னு சொல்லி ரெண்டுத்துல ஒன்று புயல்னு சொல்லலையே.
ஆ? நடந்துருச்சா? தெரியுமா உன்னை காப்பாத்தி ரெண்டுல ஒண்ணு தாண்டா இருக்கும், ஒண்ணு இருக்காதுன்னு சொன்னேன். ஆனா எது இருக்கும் எது இருக்குல்லன்னு நான் சொல்லல. ரெண்டுல ஒண்ணு இருக்கும் ஒண்ணு போயிருந்தேன். நல்லா இருக்கிற பையன் நோயாளியா படுத்துக்கிற பையன் எந்திரிச்சு வந்துட்டான், நல்லா இருக்கிற பையன் செத்து போயிட்டானே.
அந்த கலை ஆயிடுச்சுமா.
பாவம் பாவம் பாவம், பெரிய பாவம். ஏன்னா யமன் வந்துட்டான், இடைஞ்சல கொண்டுட்டு வந்திருக்கிறாங்கிற பேச்சுதான் இப்ப அங்க நடந்துகிட்டு இருக்குது. தொந்தரவுக்கு மேல தொந்தரவு. இன்னும் இதுக்கு மேல எந்த உயிருக்கு யாருக்கும் ஆபத்து இல்லை. இது ஒரு கோளாறுடப்பா. இந்த கோளாறுல மாட்டிதான் கொடுமை வேதனை அனுபவிச்சு நிக்கிற. பண்ணையும் பட்டியும் தெரியல, பண்ணையத்துக்கு கோளாறு சரியல்ல. நினைச்ச காரியத்தினால தொந்தரவு, நினைச்ச காரியத்தினால நிம்மதி இல்ல.
ஆமாம், ஆமாம், ஆமான்னு சொல்லு.
நான் மவனே போயிட்டேன், நான் எதுக்கு உயிரோட போய் என்னையும் எடுத்துக்கிட்டு தான் நான் மனத்துல நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமாம்மா.
தப்புடா அது. யாராருக்கு என்னென்ன எப்பப்ப நடக்கணும் கடவுள் போட்ட விதி. நான் கடவுள் கிடையாது, நீ கடவுள் கிடையாது. கடவுள் போட்ட விதி. அந்த கடவுள் என்ன சொல்றேன்னா அது பிரகாரம் தான் நம்ம நடக்க முடியும் இல்லையாடா?
உண்மைதான்.
என்ன வேணும் என்கிட்ட?
உண்மைதான்
நடக்கிறத மட்டும் கேளு, நடக்காததை கேட்காது.
அம்மா. அவர் இருக்கு சொல்ல ஒரு கம்பெனிக்கு டீ கொடுத்துன்னு இருந்தம்மா நான். இப்போ இவன் சாவு காரணம் வச்சு அது கம்பெனி டீ நிப்பாட்டியிருக்கான் மேனேஜர். அதுதான் எனக்கு இப்போ அதுதான் வாடகையெல்லாம் கொடுக்குவேன் நான். சாப்பாடும் அதுதான், வேறு வருமானம் இல்லை.
திருப்பி அவன் கூப்பிட்டு கொடுக்கணும், அவன் கொடுக்க வைக்கணும்.
ஆமாம், வைக்கணும்.
ஒரு கனியடி. என்ன ஊர் அது?
சென்னையில் காட்டுப்பாக்கம்.
இந்த கனியை எடுத்துட்டு போய் அவங்ககிட்ட பேசி நல்ல பதிலோட உனக்கு அமைச்சு தரேன்.
இன்னொன்றுமா உன் பையன் எங்கள் கூடயே வருவானா இல்லை வீடு விட்ட இடத்துலையே இருப்பானாம்மா? நான் வீடு அசைந்து காலி பண்ணி வந்துட்டேன்.
உன் கூடயே வருவான்டா, வர வச்சு தரேன். உத்தரவு. வாழ இருக்கல, எனக்கு வாழ்க்கையை பாரு வேணா, எனக்கு நான் வேற தடம் போறேன், வேற வழியில இருக்கிறேன்.
ஆமான்னு சொல்லுங்க.
மூணு கட்டமே தான் இருக்கிறாங்க. இவங்க வாக்கு வந்தாவே இருந்தாலும் தெய்வம் இப்ப நிக்க போகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க போங்க, நீங்க கேட்டுட்டீங்களே போங்க. அந்த பாவம் அவங்க தாங்க, நீங்க போங்க, நீங்க உட்காருங்க.
உங்களுக்காக அதை கேட்டுருக்கேன். போங்க. சரி சரி.
ஆ
பேசாயா வாய் திறந்து.
ஆ கலை வேணாம்மா.
ஆமாம்.
ஆமாம்மா. சரி.
உன்னை வேணான்னு திரும்ப இருக்கிற நிலைமையில இருக்கிறான். நீ என்ன பண்ணிக்க போற?
தெரியல.
இது என்னடா தெரியலங்கிறா.
தெரியலையம்மா.
தெரியல என்ன
நீங்கள் தான் சொல்கிறேன்னாங்கம்மா.
ஒண்ணு அவன் வேணுங்கணும், இல்ல அவனை வேணாங்கணும்.
வேணும்னு வேணான்னு சொல்லணும்.
தெரியலன்னா அது என்ன அர்த்தம்?
அவங்களுக்கு ஒரே குழப்பத்தில் இருக்குதும்மா. நீங்கள் தான்மா சொல்லணும் அவருக்கு என்னன்னு
திருப்பி கொண்டு போய் விட்டாலும் பிரச்சனை தான்,
சரி, நீ தெளிவுபடுத்துங்கம்மா.
திருப்பி கொண்டு போய் விட்டாலும் பிரச்சனை தான், அவன் இல்லைனாலும் பிரச்சனை தான்.
சரி, அதுக்கு என்னம்மா பண்ண சொல்லுங்கம்மா.
சரி சரின்னு போற வாழ்க்கை தான் வாழணும். அவன்கிட்ட
என்ன
கோவப்பட்டோ குடிவாதத்தை காட்டினா அவன் புருஷனா இருக்க மாட்டான்.
சரிம்மா, சேர்ந்து வாழ
அவன் எதை செஞ்சாலும் நீ கேட்கக்கூடாது, எது பண்ணாலும் கேட்கக்கூடாது. இதுக்கு சம்மதமா?
நகையெல்லாம் வித்துட்டாம்மா, நகையெல்லாம் வித்துட்டாம்மா.
நான் தான் உடச்சே சொல்லிட்டேன். அப்புறம் என்ன சொல்றது?
அதான்
அவன் இன்னொரு கூத்தியாலே வச்சாலுமே நீ கேட்கக்கூடாது.
ஆமா, நீங்க ஆமான்னு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அங்க இருக்க முடியும். கேள்வி கேட்டீங்கன்னா பிரச்சனை தான் வருவான்.
ஆமா, என் பொண்டாட்டி சரியில்லைம்மா,
சொல்லு,
ஆமா, ஆமான்றணும்.
என்ன சொல்ற சொல்லு.
எது சொன்னாலும் நீங்க ஆமான்னு சொல்லிக்கிட்டா மட்டும் சமாளிக்கலாம்.
அப்பா
வேணுமா வேண்டாமா? ரெண்டே பதில் தான்.
ரெண்டே பதில் தான்.
வேண்டாம் தானே?
வேணாம் வேணாம்மா.
காளியை போய் கும்பிட்டோம். வேணாம்னா உத்தரவு சொன்னா முடிச்சு தந்துடுறேன். ஓடு ஓடு.
குழந்தை கிடமாதிங்க,
மகளை பத்தி கேட்க வந்தேன், மகளை பத்தி பார்க்க வந்தேன், மகளை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன், மகளை பத்தி கேட்க வந்திருக்கேன். மகள் வந்திருக்கிறாளா?
வரலம்மா.
இரா, அந்த வாக்கு முடிச்சுட்டு உன் வாக்கு முடிச்சுக்கிறேன்.
சரி.
குழந்தை கிடமாதிங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க?
10 தடவை சொல்றேன், வேணாமா
சரி கழுவுங்கம்மா.
வேணாமா? எடுக்க நீ உன் முடிவு தான், என் முடிவு எதுவுமே இல்லை. நான் இதுல ஏதாவது கலந்துக்க முடியுமாடா?
இல்லை, ஒன்று ஒன்று
இல்லை இல்லை,
பண்ணா
அடுத்ததான் நல்ல முறையில் முடியும்மா.
முதல்ல இது வேணான்னு திரும்ப எடுத்துக்கிட்டு வாங்க.
சரிங்க.
இதெல்லாம் தூக்கி போட்டுரு. அவன் மனம் போன மகளையும் நான் முடிச்சு தரேன். அது தாரம் 2 தான்.
அந்த வாக்கு போதும், இந்த வாக்கு போதும்.
தாரம் ஜாதகத்திலே தாரம் 2 தான்.
சரிங்கம்மா.
ஒன்றும் செய்ய முடியாது.
குழந்தை இருக்குது நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் வருவான், அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரி சரிங்கம்மா, நல்லதும்மா.
அப்படி வச்சுதான் இந்த காளிக்கு என்ன செய்யறேன்?
நீங்கள் நினைக்கிறீங்க.
என்ன என்ன நினைக்கிறேன் சார்?
சரி
பேச்சு மாற மாட்டியே. வர்றா ரெண்டாவது தாரம் முடிஞ்சோடனே என்னை தேடி வரணும், என்னை பார்க்க.
ஆ.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செஞ்சிருங்க.
நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டு, நான் சொன்ன மாதிரி நடந்துக்கணும், நீங்க சொன்ன மாதிரி நீங்க நடந்துக்கணும்.
சரி.
சூரிய கபாலி நீதி கபாலி நீலகண்ட காளியா.